எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
எப்படியோ நல்லபடியா இன்னைக்கு பத்திரிக்கையை சாமி கிட்ட வச்சு கும்பிட்டாச்சு. அவ்வளோதான், கல்யாண வேலையை ஆரம்பிச்சாச்சு. இனிமே எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க வேண்டியதுதான். ஆமாக்கா, இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. கடகடன்னு எல்லா வேலையும் முடிக்கணும்ல. நாமளும் ஊருக்கு வர போயிட்டு வரணும்க்கா. அத்தை மாமாவை கூட்டிட்டு வரணும். அப்போ ஊருக்கு கிளம்புறீங்களா அண்ணி? ஆமா அண்ணி, அத்தை மாமாலாம் ஊரில் இருக்காங்க. அவங்களால நிச்சயதார்த்தத்துக்கு கூட வர முடியல பார்த்தீங்களா. அதனால நாங்கள் போனால் எங்கள் கூட வரேன்னு சொல்கிறாங்க. பிள்ளைங்க யார் யார் வராங்கன்னு கேட்டுட்டு அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகணும். அப்படியா, சரிங்க நீ போயிட்டு வாங்க. அப்புறம் இப்போவே நானும் இந்த விஷயத்தை பற்றி பேசிடுறேன். என்னன்னா, அனிதாக்கும் கார்த்திக்குக்கும் நாங்கள் நகை எடுக்கலாம்னு நினைக்கிறோம். வரப்பவே சூர்யா சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தான். என்னைக்கு உங்களுக்கு டைம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு வந்து நகை கடைக்கு போயிட்டு வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க? அனிதாக்கலாமா? இல்லை, நீங்கள் கார்த்திக் தம்பிக்கு மட்டும் எடுத்து கொடுங்க, அனிதாக்கு எதுக்காக? என்ன லக்ஷ்மி இப்படி சொல்கிறீங்க? எங்கள் பையனை மட்டும் நீங்கள் உங்கள் புள்ள புள்ளன்னு சொல்கிறீங்க. அப்புறம் அனிதாவும் வைஷுவும் எங்கள் பிள்ளைங்க தானே. அவங்களுக்கு செய்யறதுக்கெல்லாம் நீங்கள் எதுக்குமே தடை சொல்லக்கூடாது. என் பையனுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ கண்டிப்பாக அவன் செய்வான். அண்ணன் ஸ்தானத்துல இருந்து ஒரு தங்கச்சிக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறானோ அதை நீங்கள் தடுக்கக்கூடாது. கண்டிப்பாக அவன் செய்வான். இல்லை அது இங்கே பாருங்க லக்ஷ்மி, நீங்கள் எதுக்காக தயங்குறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இப்போ எங்கள் பையன் தான் உங்களுக்கும் பையன், நீங்கள் தானே சொன்னீங்க. அதனால் இனிமே எதுக்காகவும் நீங்கள் கவலைப்படக்கூடாது. எல்லாத்துக்கும் என் பையன் இருக்கான். ம் அக்கா, அபி எங்கக்கா? அவ அபர்ணா கூடயும் கயல் கூடயும் இருக்காமா, வருவா. ம் அப்புறம் அனிதா, என்னாச்சு? ஏதோ ஒரு மாதிரி நர்வஸாக இருக்க? ம் இல்லைக்கா, அது எனக்கு ஏதோ ஒரு மாதிரி. எனக்கு எல்லாமே புரியும் அனிதா. ஏன்னா உன்னோட ஸ்டேஜையும் தாண்டி தானே நானும் வந்திருக்கேன். எனக்கு எல்லாமே புரிஞ்சுக்க முடியுது. நம்ம குடும்பத்தில் எல்லாருமே ரொம்ப பாசமானவங்கடா. அதனால் நீ என்னென்னலாம் இழந்தையோ இந்த குடும்பத்துக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கும். சரியா? நீ எதுக்கும் வருத்தப்படாத, நீ சந்தோஷமாக இருப்ப. ம் இருந்தாலும் கல்யாண நாள் நெருங்க நெருங்க கொஞ்சம் பயமாக இருக்குக்கா. ஏன்னா எனக்கு புரியுது, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது அனிதா. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படிடா அம்மாவையும் வைஷுவும் போய் நம்ம பார்க்குறது பிடிக்கிறது, ஏதாச்சும் செய்யணும்னாலும் யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்களா, இந்த மாதிரி தயக்கம்லாம் உனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ கவலைப்படாத, கண்டிப்பாக யாரும் நீ செய்யணும்னு எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவங்களே செஞ்சிருவாங்க. அதனால் நீ எதுக்கும் வருத்தப்படாத. அதே மாதிரி நீ செய்கிறத வேண்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க உன்னோட இஷ்டத்துக்கு தான் இருப்பாங்க. சரியா? ம் நீங்கள் சொல்கிறத கேட்குறப்ப இப்படியும் ஆளுங்க இருப்பாங்களான்னு நினைக்க தோணுதுக்கா. இருக்காங்களே. இந்த விஷயத்தில் சொல்லிட்டா அனிதா, நம்ம உண்மையாகவே ரொம்ப ரொம்ப லக்கி தான். இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ம் ஆமாக்கா, என்னால் அது கண்ணால் பார்க்க முடியுது. ஏன் சொல்கிறேனாக்கா, ஊருக்குள்ள எத்தனையோ பேர் இருக்காங்க. அம்மா கிட்ட ஏதாச்சும் வேணும்னா மட்டும் வந்து பேசுவாங்க, பிடிப்பாங்கக்கா. ஆனால் வசந்தி சித்தியை தவிர அம்மா கிட்ட யாருமே உக்காந்து பேசி அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு கொடுத்து நான் பார்த்ததே இல்லைக்கா.
அம்மா வராங்கனாவே எல்லாரும் முன்ன விட்டு பின்னாடி வேற மாதிரி தான்க்கா பேசி நான் பார்த்துருக்கேன். இப்போ அம்மாவையும் சரிசமமாக உட்கார வச்சு பேசுகிறாங்க. எனக்கு அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா மனசார சிரிக்கிறாங்கக்கா. எனக்கு அது பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால் உன்னை புரிஞ்சுக்க முடியும் அனிதா, ஏன்னா எனக்கு யாருமே கிடையாது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட பொண்ணுக்கிட்ட அம்மா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தல, என்ன அம்மாச்சின்னு கூப்பிட சொல்லி சொல்ல சொன்னாங்க. அப்போவே எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? அவங்க மனசார என்ன அவங்க பிள்ளையா நினைக்காம அந்த வார்த்தையை யாராலையும் சொல்ல முடியாது அனிதா. எனக்கு ரொம்ப ஹாப்பி எனக்கு ஒரு அம்மா கிடைச்சதில்ல. என்னக்கா நீங்க இதுக்கப்புறம் உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்க சொல்லவே கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னோம்ல. உங்களுக்கு அம்மா பேரு லக்ஷ்மி, உங்களுக்கு கூட பிறந்த 2 தங்கச்சி இருக்கும். அதனால நீங்க வந்து தனியா இருக்க யாருமே இல்லைன்னு இனிமே சொல்லவே கூடாது. ம்? <laughs> சரி அனிதா, கண்டிப்பா. <laughs> எவ்வளோ கியூட்டா இருக்கு. நீ என்ன நகரவே மாட்டியா? உன்னோட குழந்தைக்கு பாதுகாப்பா இப்படியே உட்காந்துருப்பியா என்ன? ஆனா ரொம்ப அழகா இருக்கீங்க. சூ. ஆனா பட்டர்ஃப்ளை, இந்த கோவில்லையே நீங்க 2 பேரும் தான் செம்ம கியூட். எவ்வளோ அழகா இருக்கீங்க தெரியுமா? எனக்கும் உங்களை தொட்டு பார்க்கணும்னு இருக்கு. என் மேல வந்து உட்காரலாம்ல? நான் தொட்டா கூட வரவே மாட்டேன்றீங்க, அப்படியே உட்காந்துருக்கீங்க.
அது சரி.
அட எங்க போற? இரு இரு, உன்னோட பாப்பா இங்கதான் இருக்கு.
இந்த பொண்ணுங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்களோ? யாராச்சும் தனியா இருந்தா எது கூடயாச்சும் பேசிட்டே இருப்பாங்களோ? இந்த பட்டர்ஃப்ளை கிட்ட நின்று பேசிட்டு இருக்கா பாரா, ஒரு பட்டர்ஃப்ளையே பட்டர்ஃப்ளை கூட பேசுது. இதெல்லாம் இதுக்கு மேல நம்மளால பார்க்க முடியாதுப்பா. Hello butterfly.
அட பாரு பட்டர்ஃப்ளை, உனக்கு கூட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க போலயே. உன்னை கூட வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஹலோ,
அட நீங்களா? சொல்லுங்க கவின்.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா இந்த கோவில் அழகா இருக்கேன்னு சுத்தி பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா இந்த 2 பட்டர்ஃப்ளைஸும் அழகா உட்காந்துருந்துச்சு. இவ்வளோ நேரம் பறந்துட்டே உட்காந்துருந்ததா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் பக்கத்துல போய் தொடலான்னு பார்த்தா சரி தொட்டா பறந்துருமோன்னு நான் சும்மா அதுக்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தேன். ஏன் உங்களுக்கும் பட்டர்ஃப்ளைஸ்னா பிடிக்குமோ? நீங்க தான் பட்டர்ஃப்ளைன்னு கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, எனக்கு போய் பட்டர்ஃப்ளைய பிடிக்காம இருக்குமா? அதான் என் முன்னாடியே நிக்குதே.
என்ன ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுலே விழல. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்களேன், என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல, எனக்கும் பட்டர்ஃப்ளைஸ்னா பிடிக்கும்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
ஓ ஓகே ஓகே. நீங்க என்ன இந்த பக்கம்?
நானும் சும்மா சுத்தி பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஓ ஓகே ஓகே.
அப்புறம் நான் கூட நீங்க வந்த உடனே சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், எதுவுமே சொல்லல. ஆஃபர் லெட்டர் வந்துருச்சுல?
ம் ஆமாம் கவின், நேத்தே வந்துச்சு. அது நெக்ஸ்ட் மந்த் 15th joining date கொடுத்துருக்காங்க.
கொடுத்தவனே நான் தான், என்கிட்டயே சொல்றியேம்மா.
என்ன?
நான் தான் உன்னை இந்த டேட்ல அப்பாயின்மெண்ட் கொடுக்கலான்னு சஜஸ்ட் பண்ணேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எனக்கு எங்கடா அக்கா மேரேஜை மிஸ் பண்ணிடுவேனோன்னு பயந்துட்டே இருந்தேன். Thank you.
அட பரவாயில்லம்மா, இருக்கட்டும். அப்புறம் ட்ரீட்டு?
உங்களுக்கு இல்லாமலா? என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் எல்லாருக்குமே ட்ரீட் வச்சிடுறேன்.
ஓ அப்படி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கவின், நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில் அம்மாக்கும் அக்காவுக்கும் கண்டிப்பாக சாரி எடுத்து தருவேன். அதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக ட்ரீட். ஓகே
ஓகே. அப்புறம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் இருக்கு.
சர்ப்ரைஸா? எனக்கா? என்ன?
அது உங்க ஜாயினிங் டேட் அன்னைக்கு உங்களுக்கு தெரியும்.
ம் புரியல.
வெயிட்மா வெயிட், உடனே உங்ககிட்ட சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணா அப்புறம் அது என்ன சர்ப்ரைஸு? ஸோ வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
நந்தவனம் இதோ இங்கேதான், நான் எந்த ஜீவனை நேரினில் பார்த்தேன். நல்லவளே அன்பே உன்னால்தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என்னுடன் சிலிர்க்க வைத்தாய். முதல் பார்வை நெஞ்சில் என்றும்
சரி கிளம்பலாமா?
ம் கிளம்பலாங்க.
அப்போ இனிமே எப்பவும் அனிதாவே எனக்கு வச்சு விடுவாங்கல்ல? சூர்யா, என்னாச்சு அண்ணாக்கு? என்ன இப்படி சிரிச்சுட்டே நிக்கிறாரு? பாருடா புதுசா இருக்கு, நெத்தியில விபூதிலாம். அதான் அது எனக்கும் ஒன்றும் புரியல. இது கேட்போம். ஹலோ மச்சான். ஆ சொல்லு சூர்யா, எப்ப வந்தீங்க? நாங்க வந்ததெல்லாம் இருக்கட்டும். சார் என்ன ரொம்ப நேரமா ஏதோ டீப் திங்கிங்ல இருக்க மாதிரி இருக்கு, அதுவும் நாங்க வந்தது கூட தெரியாத அளவுக்கு. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன். நீங்க இப்பதான் வந்திருப்பீங்க, என்கிட்டயே ஏமாத்துறீங்களா? அப்புறம் அண்ணா என்ன புதுசா நெத்தியில? ஆ அது ஆதி, அது என்னன்னா அண்ணி வச்சு விட்டாங்களோ?
ம், ஆமா ஆதி. பாருறா, அப்போ மச்சான் இவ்வளோ நேரம் எங்களை கண்டுக்காம நின்னதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம்டா. டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலடா. சடனா அனிதா இப்படி எனக்கு விபூதிலாம் வச்சு விடுவாங்கன்னு சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணலடா. அதான் அதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேனா. இதுல நினைக்கிறதுக்கு என்னன்னா இருக்கு? அன்னைக்கு உங்க மேல அக்கறை, அதனாலதான் வச்சு விட்டுருக்காங்க. ஏன் ஆதி, உண்மையாவே இது? அண்ணா, நீங்க இப்ப என்ன என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. அண்ணி உண்மையாவே உங்க மேல அக்கறையா தானா இருக்காங்க. ஆமாடா கார்த்தி, நீ தேவையில்லாம வேற எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. இப்போ கிடைச்சிருக்க லைஃப நினைச்சு சந்தோஷமா இருடா, அதுவே போதும். எது எப்படியோடா, ஆனா இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அததான் உங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுதேனா. ம்.
Excuse me.
Hello sir, வாங்க sir.
Can I meet Mr. Karthik and Surya?
Sir, actually MD sir not yet came to the office because they have some personal work, so they will come in the afternoon, sir. Sir, shall I call Mr. Manager?
Oh, okay. They will come in the afternoon, right?
Yes sir, please come in sir, take your seat.
It's okay, ma'am. Shall I meet Miss Anita?
Sir, actually, please don't mistake me. Anita ma'am also offered a leave, sir. She will come in the afternoon. Shall I call Mr. Ashwin, sir? He is the backup of Miss Anita.
Oh, okay. I have some work, so I will sit in the conference room. Once they come, please let me know.
Sure, sir. Please come, sir. I will.
Okay. And call Mr. Satya, okay?
Yeah, sure, sir. Please come, sir. என்ன அஸ்வின் சார், எந்த இன்ஃபர்மேஷனுமே கொடுக்காம ராஜேஷ்குமார் சார் வந்திருக்காரு. இப்போ இன்னைக்குன்னு பார்த்தா அனிதா மேம் வேற இல்லை சார். என்ன நம்மக்கிட்ட பேசுவாரா?
தெரியல அஞ்சலி, அவர் பேசணும்னு நினைச்சா நம்ம பேசிதான் ஆகணும். Because he is our client. Okay, no problem. Anitha off day தானே லீவ் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக ஆஃப் டேல வந்துருவாங்க. அது மட்டும் இல்லை, வந்த உடனே அவங்க எம்டி சாரை கேட்டுட்டு அனிதா தான் வந்திருக்காங்களான்னு கேட்டிருக்காங்க போல. இப்போதான் ரேஷ்மா சொன்னாங்க. ஸோ நான் போய் அனிதாக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன். அவங்க சீக்கிரம் வர சொல்கிறேன், ஓகேவா?
ம், ஓகே சார், போயிட்டு வாங்க.
ஐயோ, ஏதாச்சும் ப்ராப்ளமா இருக்குமா?
டேய் இவன் வேற ஏன்டா எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாகவே பேசுகிற?
அது ஒன்றும் இல்லை அனிதா மாமா இருந்தால் நம்ம கவலைப்படவே தேவையில்ல. எதுவாக இருந்தாலும் அவங்களே ஃபேஸ் பண்ணிடுவாங்க. இன்னைக்குன்னு பார்த்து அவங்களும் வேறு ஆஃப் டே லீவ் போட்டிருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்தா அவரும் வந்திருக்காரு. அதான் எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் அஸ்வின் சார் இருக்காருல்ல. அது மட்டும் இல்லை, அனிதா மேம் ஆஃப் டேல வந்துருவாங்க. ஸோ எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அவர் கோமா இருந்திருந்தா நம்மக்கிட்ட கூப்பிட்டு ஏதாச்சும் பேசியிருப்பாருல்ல. எனக்கு தெரிஞ்ச நார்மல் அப்டேட்ஸாக தான் ஏதாச்சும் இருக்கும். பார்க்கலாம் இரு. ஆமாடா. அக்கா, எனக்கு ஆஃபீஸ்லேருந்து கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன். ம் ஓகே அனிதா. ஹலோ, ஆ அஸ்வின் சொல்லுங்க.
அனிதா, are you free?
அது அஸ்வின் இன்னும் கோவிலில் தான் இருக்கும். என்னாச்சு, ஏதாச்சும் இஷ்யூஸா கால் பண்ணுறீங்க?
இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்போ?
ஆமாம் அஸ்வின் சொல்லுங்க.
அது அனிதா, என்னன்னா முடிஞ்ச வரையும் கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்களேன். ஏன்னா ராஜேஷ்குமார் சார் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம திடீர்னு வந்திருக்காரு. வந்த உடனே எம்டி சார்ஸை தான் கேட்டாங்க. பட் அவங்களும் ஆஃபீஸில் இல்லை. அது முடிச்ச உடனே உங்களை தான் கேட்டிருக்காரு. நீங்களும் ஆஃப் டே லீவுன்னு சொன்னனால அவர் ஏதோ கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு கான்ஃபரன்ஸ் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரையும் கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
என்ன, எந்த இன்ஃபர்மேஷனுமே வரலையே, ஒரு மெயில் கூட வரல.
அதான் எங்களுக்கும் ஒன்றும் புரியல அனிதா. என்னன்னு தெரியல.
ஆனால் அஸ்வின், நாங்கள் இன்னும் கோவில்லேருந்து வீட்டுக்கே கிளம்பல. இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி திரும்பியும் ஆஃபீஸ் வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக 1 hour to 1.5 hours ஆகிடும். ஆனால் என்ன பண்ணுறது? சரி, நான் இப்போவே கிளம்பி வரேன், ஓகேவா?
ஓகே அனிதா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஓகே அஸ்வின். இப்போ என்ன பண்ணுறது? இப்போ நம்ம வீட்டுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உடனே கிளம்புனா கூட கண்டிப்பாக 1.5 hours ஆகிடுமே. என்ன பண்ணுறது? கிளம்பலாமா? சார் கிட்ட சொல்லி பார்க்கலாம். என்னாச்சுன்னு தெரியல, ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருக்குமோ? சடனாக எதுவும் இன்ஃபர்மேஷன் கொடுக்காம திடீர்னு வந்திருக்காரு. பட் நேற்று வரையும் ப்ராஜெக்டில் எந்த ப்ராப்ளமும் இல்லையே, அப் டு டேட் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிட்டு வரோம். இருந்தாலும் என்னாச்சுன்னு தெரியல. சார் எங்கே இருக்காரு?
அண்ணி.
ஆ சொல்லுங்க ஆதி.
என்னாச்சு அண்ணி, இங்க வந்து தனியா நின்னுட்டு இருக்கீங்க?
இல்லை ஆதி, ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால், அதான். அம்மா சார் எங்கே பார்த்தீங்களா?
சாரா? எந்த சாரு?
விளையாடாதீங்க ஆதி, உங்கள் அண்ணாவை தான் கேட்டேன், பார்த்தீங்களா?
சரி சரிங்க அண்ணி. இப்பதான் அண்ணாவும் சூர்யாவும் ஏதோ வேலை இருக்கு வெளியேன்னு சொல்லி கிளம்புனாங்க. என்னன்னு தெரியலையா அண்ணி, என்னாச்சு?
ஓ அப்படியா?
சரி ஆதி, அது வந்து ஆஃபீஸ்லேருந்து ஒரு கால் வந்துருச்சு. என்னென்னா என்னோடய ப்ராஜெக்ட் கிளைண்ட்டு திடீர்னு வந்திருக்காங்க ஆஃபீஸ்க்கு. வந்து பார்க்குறப்ப எம்டி சார்ஸும் இல்லை. அப்புறம் என்ன தான் கேட்டிருக்காங்க, நானும் இல்லையா. அவர் ஏதோ கான்ஃபரன்ஸ் ரூமில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு போல். என்ன ப்ராப்ளம்னு தெரியல ஆதி. அதான் நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், சார் வந்தால் கொஞ்சம் சொல்லிடுறீங்களா?
அப்படியா? நீங்களே அண்ணாக்கு கால் பண்ணலாம்ல அண்ணி?
இல்லை ஆதி, நான் கால் பண்ணேன், அண்ணா அது நாட் ரீச்சபிள்னு வருது. அதான்.
அப்படியா? ஓகே அண்ணி, நீங்க வாங்க அண்ணி, நான் வேணா உங்களை ட்ராப் பண்ணிட்டு வரேன்.
இல்லை ஆதி பரவாயில்ல, நான் கேப் புக் பண்ணி போய்க்கிறேன். நீங்கள் எதுக்காக பாவம் வீணா அவ்வளோ தூரம் வந்துட்டு, அது இல்லாமல் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புவாங்க. இப்போ என்னை மட்டும் வந்து ட்ராப் பண்ணணும்னா பரவாயில்ல ஆதி, நான் கேப்லேயே போய்க்கிறேன்.
என்ன அண்ணி நீங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ தூரம் வந்துட்டு நான் இருக்கப்ப எதுக்கு அண்ணி நீங்க தனியா கேப்ல போகணும்? இங்க இருந்து ஆஃப் அன் ஹவர் அண்ணி ஆஃபீஸ்க்கு. ஒன்றும் இல்லை, கார்ல போனா 20 மினிட்ஸ்ல போயிடலாம். நானே கூட்டிட்டு போறேன், வாங்க.
இல்லை அது
அட வாங்க அண்ணி.
ம் சரி, நான் போய் அம்மா கிட்ட அத்தை கிட்டலாம் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அண்ணி, நான் கார் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன், வந்துருங்க.
ம் ஓகே ஆதி. அனிதா, எங்க இருந்துடா வர? இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்த? அம்மா, அது ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சுமா. அம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்பணும். என்னடா அனிதா சொல்கிற, இப்பயா? அத்தை, அது நான் ஆஃப் டே லீவ் போட்டுட்டு தான் அத்தை வந்தேன். ஆனால் கிளைண்ட் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணாமல் சடனாக ஆஃபீஸ் வந்திருக்காங்க. வந்த உடனே எம்டியை கேட்டிருக்காங்க, அவரும் இல்லையா. அப்புறம் என்னோட ப்ராஜெக்ட் கிளைண்ட்டு தான் என்ன கேட்டிருக்காங்க. நானும் ஆஃப் டே லீவு, அதனால் அவர் கான்ஃபரன்ஸ் ரூமில் வெயிட் பண்ணிகிட்ருக்காரா. நான் போகலன்னா நல்லா இருக்காது அத்தை, கண்டிப்பாக நான் போயே ஆகணும். அதான். அனிதா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்டா. ஆனால் எப்படி புடவையிலே ஆஃபீஸ் போறியா என்ன? எப்பயும் அந்த மாதிரி போக மாட்டியே, சுடிதாரில் தானே போவ, அதான்டா கேட்குறேன். ஆமாம்மா, எனக்கும் தெரியுது. ஆனால் வீட்டுக்கு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு திரும்பியும் வர்றதுக்குள்ளே கண்டிப்பாக 1.5 மணி நேரம் ஆயிடுமா. அதான் சரி, இன்னைக்கு ஒரு நாள் சாரிலே கிளம்புறேன். ஆமாடா அனிதா, இதில் என்ன இருக்குது, அது நம்ம ஆஃபீஸு, நாம் எப்படினாலும் போகலாம். ஆனால் இப்போ தான் சூர்யாவும் கார்த்தி எங்கேயோ வெளியே போனாங்க. ஆதி இருப்பான், ஆதி அனுப்புறேன்டா, ஆதி வந்து விட்டுட்டு வருவான். ஆமா அத்தை, இப்போ தான் ஆதியை பார்த்தேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு நான் கேபில் போகிறேன்னு தான் சொன்னேன். ஆனால் அவரு தான் அவரே விட்டுட்டு வரேன்னு சொன்னார் அத்தை. வெளியே வெயிட் பண்ணுறாரு. அப்புறம் என்னடா, கிளம்பு, போயிட்டு வா. அம்மா, நீங்கள் பத்திரமா போங்க, வைஷு இருக்கா, அவ கூட்டிகிட்டு போயிடுவா, சரியாம்மா? எங்களை பற்றிலாம் கவலைப்படாத அனிதா, நாங்கள் போய்க்கிறோம். அதான் வைஷு இருக்கால, பஸ்ஸில் நாங்கள் போய்க்கிறோம், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. மத்தியானம் சாப்பிடு. சரிம்மா, டைம் ஆச்சு, கிளம்புறேன். ம் சரிங்கக்கா. அத்தை, அம்மா, போயிட்டு வரேன். சரிடா, போயிட்டு வா.
Hi sir.
Hi Mister Sathya.
Sir, anything to drink?
It's okay Sathya. எனக்கு எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். எனக்கு வேணும்னா கண்டிப்பாக கேட்குறேன், ஓகேவா?
Okay sir. Sir, ஆக்சுவலாக கார்த்திக் சாரும் சூர்யா சாரும் ஏதோ பர்சனல் ஒர்க்குன்னு சொல்லிட்டு இன்னும் வரல சார். அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல.
நோ ப்ராப்ளம் சத்யா, நான் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்காம தானே வந்திருக்கேன். That's my mistake. ஆக்சுவலாக இந்த பக்கம் ஒரு ஒர்க் இருந்தது, அதனால இந்த ப்ராஜெக்டை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, கேட்டுட்டு போகலான்னு வந்துட்டேன், அவ்வளோதான். அதான் அனிதா மேம் ஆஃப் டேல வந்துருவாங்கல்ல, நோ ப்ராப்ளம். நான் அவங்கள மீட் பண்ணிட்டு கிளம்புறேன்.
என்ன சார் நீங்க, அனிதாவாவது இப்போ வரதாவது? அவங்க ஆஃப் டே லீவ் போட்டிருக்காங்க சார். பட் ஆனா நான் சொல்ற டைம்க்குலாம் வர மாட்டாங்க சார். எப்பவும் சொல்ற டைம்க்கு டான்னு வரவே மாட்டாங்க sir.
What Sathya? She is a team lead.
Yes sir, டிஎல்லாக இருந்தால் டைம்க்கு வந்துருவாங்களா சார்? சார், முன்னாடி கூட அவங்க டைம்க்கு வந்துட்டு இருந்தாங்க. எப்போ டிஎல் ஆனாங்களோ அப்போ இருந்து கொஞ்சம் கூட ஒரு பங்க்சுவாலிட்டி கிடையாது, கொஞ்சம் கூட டிசிப்ளின் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு வராங்க, இஷ்டத்துக்கு போறாங்க சார். இதெல்லாம் என்ன சார் சொல்றது? தேவையில்லாம லீவ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க sir.
What? But project completion இன்னும் 2 வீக்ஸ்ல முடிக்கணுமே.
ஆமாம் சார், நானும் அவங்க கிட்ட சொல்லிட்டே இருக்கேன் சார், இன்னும் 2 வீக்ஸ்ல இந்த ப்ராஜெக்டை முடிச்சாகணும், நீங்க அதனால இப்படி தேவையில்லாம லீவ் போடாதீங்கன்னு எத்தனையோ முறை சொல்லிட்டேன் சார். பட் அவங்க எதுவுமே கேட்க மாட்டேன்றாங்க சார். இஷ்டத்துக்கு லீவ் போடுறாங்க, அவங்களுக்கு தோன்ற டைம்க்கு வராங்க, தோன்ற டைம்க்கு போறாங்க. ப்ராஜெக்ட் பத்தி எந்த அக்கறையுமே இல்லை சார். எந்த அப்டேட்ஸும் கொடுக்கறதும் கிடையாது. ப்ராஜெக்ட் எப்படி போகுதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது சார்.
Stop it Sathya. அவங்களோட பர்சனலை பற்றி நமக்கு தெரியாது, பட் ப்ராஜெக்ட் வைட் அவங்க பர்ஃபெக்டாக இருக்காங்க. இப்போ வரையும் அப் டு டேட் எங்களுக்கு மெயில் வந்துட்டு தான் இருக்கு. அவங்க பர்ஃபெக்டாக முடிச்சிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் ஒரு லேடியை பற்றி இந்த மாதிரி தப்பாலாம் சொல்லாதீங்க. அவங்க பர்சனல் லைஃப்ல என்னன்னாலும் இருக்கலாம். அவங்க லீவ் போடுறாங்கன்னா பட் ஒர்க் கரெக்டாக பண்ணுறாங்கல்ல.
என்னதான் அவங்க ஒர்க்கை பர்ஃபெக்டாக முடிச்சாலும் பங்க்சுவாலிட்டி ரொம்ப முக்கியம் சார். இன்னைக்கு பாருங்க, கிளைண்ட் வித்தவுட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கீங்க. அவங்க ஒரு பொறுப்பான ஒரு டிஎல்லா லீவே போட்டிருக்க கூடாது. அவங்க அப்படிதான் சார். அவங்கள பத்தி உங்களுக்கு தான் யாருக்கும் இன்னும் சரியா தெரியல. இன்னைக்கு கண்டிப்பா தெரிஞ்சுப்பீங்க சார். ஆஃப் டே லீவ் போட்டிருக்காங்க, பட் பாருங்க, கண்டிப்பா நீங்க ஃபுல் டே வெயிட் பண்ணாலும் அவங்க வர மாட்டாங்க.